அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் கல்வி மற்றும் வேலைவாய்ப்புகள் சம்பந்தமாக தமிழ்நாடு அரசாங்கம் வெளியிடக்கூடிய ஒவ்வொரு அப்டேட்டையும் நம்ம முழுமையாக அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். அதில் பார்த்தீங்கன்னா, நேற்று நம்மளுடைய தமிழ்நாடு கவர்மெண்ட்லேருந்து வெளியாகக்கூடிய ஒரு அறிவிப்பு, அதாவது சர்வே டிபார்ட்மெண்ட்டில் licentiate course in land surveying, நில அளவை இதற்கான உரிமம் பெறுவதற்குரிய 3 மாத பயிற்சிக்கான விண்ணப்பம். நம்ம இது குறித்து நம்ம டீட்டெயில்டாக வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோம், ஓகேங்களா? இதை பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது நம்மளுடைய ப்ரைவேட்டாக லேண்ட் சர்வே பண்ணுறதுக்கு அல்லது வேறு ஃபாரினில் கூட போய் ஒர்க் பண்ணுறதுக்கு லேண்ட் சர்வே சம்மந்தமாக தேவையான ஒரு பயிற்சி தான் இந்த 3 months course. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, விருப்பம் உள்ளவங்க இதில் வந்து என்ன பண்ணலாம், பணிபுரியலாம். 3 மாதம் கோர்ஸு. இந்த 3 மாதம் கோர்ஸ் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க நம்மளுடைய லேண்ட் சர்வே பற்றி, அதாவது செயின் சர்வே, டவுன் சர்வே, அப்புறம் வந்து ஸ்ட்ரீட் சர்வே, அப்புறம் வந்து மாடர்ன் சர்வே, அதில் ஜிபிஎஸ்ஸு, டிஜிபிஎஸ்ஸு, CORS, அப்புறம் ETS, இந்த மாதிரி இன்ஸ்ட்ருமெண்ட்டை வச்சு பண்ணக்கூடிய சர்வே. ஸோ இதெல்லாம் கற்றுக்கிட்ட பிறகு இதை வச்சு உங்களோட லைஃப்பை வந்து எப்படி டெவலப் பண்ணுறது, நம்ம இதை வந்து உங்களுக்கு எப்படி நீங்கள் இது பண்ணுறதுன்னு யூஸ் பண்ணுறது தான் என்னுடைய பயிற்சி. இதை முடித்தவங்களுக்கு அரசாங்கத்தில் சர்வே சம்மந்தமாக ஏதாவது வேக்கன்ட் இருந்தால் தற்காலிகமாக உங்களை வந்து அதில் பணிபுரிய வைப்பாங்க. அது கன்ஃபார்ம் ஆகாது, டெம்ப்ரவரியாக அவங்க போஸ்டிங் போடலாம். போஸ்டிங் போடாததும் கவர்மெண்ட் கையில் தான் இருக்குது. ஸோ டெம்பரரியாக போஸ்டிங், கன்ஃபார்மாக போஸ்டிங் கிடைக்காது, கன்ஃபார்ம் போஸ்ட் கிடைக்காது. ஆனால் வந்து டெம்பரரியாக ஒர்க் பண்ணக்கூடிய சோர்ஸ் இதில் இருக்குது, அதிகமாகவே இருக்குது. ஸோ அதுக்கான ஒரு இதுதான் இப்போ வெளியான அறிவிப்பு. நம்ம இதுக்கு யாரெல்லாம் வந்து அப்ளை பண்ணலாம் பார்த்தீங்கன்னா, பிஇ civil முடித்தவங்க, அப்புறம் பார்த்தீங்கன்னா பிஇயில் வந்து civil, BE geo informatics, MSc geography, MSc earth remote sensing and geo technology, diploma in civil முடித்தவங்க கண்டிப்பாக அப்ளை பண்ணிக்கலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஐடிஐயில் சர்வேயர் முடித்தவங்க, ஆர்மி ட்ரேடில் சர்வேயர் ஒர்க் பண்ணவங்களுக்கும் கண்டிப்பாக வந்து பண்ணிக்கலாம். 3 மாதம் இதுக்கான பயிற்சி, ஓகேங்களா? இதை அப்ளை பண்ணக்கூடிய பார்த்தீங்கன்னா லாஸ்ட் டேட்டு செப்டம்பர் 1. ஸோ இதை பார்த்தீங்க அப்படின்னா இந்த அப்படி தான் நம்முடைய அப்ளிகேஷன் ஃபார்ம். ஸோ இந்த லிங்க்கை நான் கீழே கொடுத்துருக்கேன். இந்த பிடிஎஃப்பை நீங்கள் டவுன்லோட் பண்ணி நீங்கள் வந்து ஃபில்லப் பண்ணி ப்ராப்பராக வந்து அப்ளை பண்ணுங்கள். 500 ரூபா இதுக்கு ஃபீஸு. அந்த 500 ரூபா கட்டுறதுக்கு இங்கே ஒரு QR code இருக்குது பார்த்தீங்களா, அந்த QR கோடை யூஸ் பண்ணி நீங்கள் 500 ரூபா பணம் கட்டிட்டு அந்த பணம் கட்டின இது இருக்குல்ல சலானை வந்து நீங்கள் கூட வைக்கணும். நீங்கள் பணம் கட்டி நீங்கள் இந்த இதை நீங்கள் வைக்காம விட்டீங்கன்னா உங்களுடைய ஃபார்மை வந்து அவங்க அக்செப்ட் பண்ண மாட்டாங்க.
ஸோ அதுக்கு என்ன தகுதி அப்படின்னா, நீங்கள் லாஸ்ட்டு கடந்த 5 ஆண்டுகளில் நீங்கள் இங்கே இருக்கணும் தமிழ்நாட்டில். இந்த கண் போட்டாங்க. இந்த பயிற்சி வந்து அரசு பணியில் முன்னுரிமை இது வழங்கப்பட மாட்டாது, கவனித்துக் கொள்ள வேண்டும். மேலும் மட்டும் என்னென்னா, நீங்கள் சர்வே பண்ணுறதுக்காக வேலை வாய்ப்போ ஊதியமோ வழங்கப்படும் எந்த வித உத்தரவாதமும் கிடையாது. ஓகேங்களா? ஸோ பயிற்சி காலம் வந்து 3 மாதம். அது எங்கே பண்ணுவாங்க அப்படின்னா, நம்மளுடைய தஞ்சாவூரில் உள்ள தமிழ்நாட்டில் ஒரத்தநாடுல தமிழ்நாடு சர்வே ட்ரைனிங் இன்ஸ்டியூட் இருக்குது. அங்கே 100 பேரும், சென்னையில் அண்ணா இன்ஸ்டியூட்டில் உள்ள C star centre for survey and training, survey training and research, அதுலேயும் 50 பேரும் பண்ணுவாங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு ஒரு 2 மாதத்துக்கு நம்மளுடைய செயினு, கிராஸ்டாஃபு இதை வச்சும், மாடல் சர்வேயான ஜிபிஎஸ்ஸு, இடிஎஸ்ஸை வச்சும், ஜிபிஎஸ்ஸு இப்போ ஓல்டு ஆயிடுச்சு. ஸோ ஜிபிஎஸ்ஸு, டிஜிபிஎஸ்ஸை வச்சும் ட்ரைனிங் கொடுப்பாங்க. பார்த்தீங்கன்னா 3 மாதம்னா 3வது மாதம் வந்து இந்த ரீசர்வே, மாடர்ன் சர்வே எங்கே நடக்குதோ அந்த மாவட்டத்தில் அவங்களுக்கு வந்து பயிற்சி கொடுப்பாங்க. 3 மாதம் பயிற்சி முடிச்ச உடனே அவங்களுக்கு இந்த லேண்ட் சர்வே நீங்கள் ஓனாக பண்ணுறக்கூடிய ஒரு இது கொடுப்பாங்க, உரிமம், அவ்வளோதான். ஸோ இதுதான் என்னுடைய இது. ஸோ இது வந்து நம்ம டீட்டெயிலு. ஸோ விருப்பம் உள்ளவங்க நீங்கள் என்ன பண்ணுங்கள், அப்ளை பண்ணுங்கள். ஸோ இதுதான் என்னுடைய டீட்டெயில். 50 வயசு தான் இதுக்கு லாஸ்ட் டேட்டு. சார் 50 வயசு தான் லாஸ்ட் ஏஜ் லிமிட். இதுக்கு ஏஜ் லிமிட் கிடையாது. 50 வயசு உள்ள வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ நிறையா பேர் கேட்பாங்க, இது வந்து படித்த வேலை கிடைக்குமா? வேலை கிடைக்க கண்டிப்பாக வாய்ப்பு இல்லை. ஆனால் தற்காலிகமாக வேலை வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பாங்க. அதில் எந்த விதமான மாற்றமும் இல்லை. அது வந்து வேக்கண்ட்டை பொறுத்து இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லாமல் இது பார்த்தீங்க அப்படின்னா, இது வந்து ஒரு கோர்ஸ் தான். இது லைசன்சியேட் லேண்ட் சர்வேயர் கோர்ஸ் தான். ஒரு கோர்ஸுக்கு என்ன இது இருக்கோ அது மட்டும்தான் இருக்குது. ஸோ இதை முடித்தவங்க நிறைய பேர் கவர்மெண்ட்டில் ஒர்க் பண்ணுறாங்க டெம்பரவரியாக. இந்த கோயில் நிலங்கள் சர்வே பண்ணுற இடத்துல, சென்னை மெட்ரோ ரயிலில், டான்சியில், அப்புறம் வந்து நம்மளுடைய இந்த மாதிரி அரசு துறைகளில் எங்கெல்லாம் லேண்ட்ஸ் சர்வே பண்ணக்கூடிய ஒர்க் இருக்கோ அங்கெல்லாம் ஒர்க் பண்ணுறாங்க தற்காலிகமாக. அப்புறம் தாலுகா ஆஃபீஸில் ஓபி டீமானு சர்வே பண்ணுறதுக்கு இங்கெல்லாம் ஒர்க் பண்ணுறாங்க. ஆனால் இது வந்து டெம்பரரியான ஒரு வேலை வாய்ப்பு தான். அதனால் நீங்கள் இதை வந்து விருப்பம் உள்ளவங்க அப்ளை பண்ணுங்கள். டிப்ளமோ civil முடித்தவங்க, இந்த படிப்பு படித்தவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். பிஇ civil, டிப்ளமோ civil, ஐடிஐயில் சர்வேயர், அப்புறம் வந்து நம்மளுடைய geo informatics, geography, remote sensing முடிச்சவங்க இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த டவுட்னாலும் கமெண்ட்டில் கேளுங்க.
ஒருத்தர் கேட்டிருந்தாரு, இதுக்கு வந்து என்ன ட்ரெஸ் கோடுன்னு என்கிட்ட கேட்டிருந்தார், கமெண்ட்டில் கேட்டிருக்காரு, என்ன ட்ரெஸ் கோடுன்னு. அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, ஃபார்மல் ட்ரெஸ் தான், யூனிஃபார்ம்லாம் ஒன்றும் கிடையாது. ஃபீல்டு கிளாஸ் இருக்கும், அப்புறம் ஃபீல்டு கிளாஸு, தியரி கிளாஸ் இருக்கும், அப்புறம் டிராயிங் கிளாஸ் இருக்கும். ஸோ ஒரு லேண்ட் சர்வே பற்றி கம்ப்ளீட்டாக உங்களுக்கு ட்ரைனிங் கொடுத்துருவாங்க. அது கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். லேண்ட் சர்வே பற்றி தெரியணும், லேண்ட் சர்வே பண்ணணும் அப்படின்னு விருப்பம் உள்ளவங்க அப்ளை பண்ணுங்கள். Thank you.